ஒரு மாதமே ஆன குழந்தை அலிஸ்பா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க தூங்கிட்டு இருக்க நேரத்தில் தான் அந்த காவல்துறை அதிகாரி தன்னோட காலை வச்சு நசுக்கி கொண்டிருக்காங்க. இம்ரான் கான் மற்றும் ரசீதா கான் இவங்களோட வீட்டில் தான் காலைல 6 மணிக்கு ரைடு நடந்திருக்கு. அவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லாம ரைடு போயிருக்காங்க. இம்ரான் கான் இருக்காரு இல்லையா, அவர் மேல எந்த ஒரு வழக்குமே கிடையாது. சைபர் கிரைம் வழக்கு தொடர்பாக தான் இம்ரான் கான் வீட்டுக்கு நாங்க வந்தோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி எப்படி ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள நுழைய முடியும்? நவுகான் காவல் நிலைய எஸ்பியோட வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறாங்க. இந்த நிகழ்வு rajasthan அரசியல்ல மிகப்பெரிய சீற்றத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு மாச கை குழந்தைய வச்சு மிதிச்சு கொல்ற அளவுக்கு அந்த குழந்தை அப்படி என்ன பண்ணுச்சு? இல்ல அந்த காவல் அதிகாரிக்கு அறிவு இல்லையா? வணக்கம். rajasthan மாநிலத்துல ஒரு மாதமே ஆன குழந்தை அலிஸ்பா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க தூங்கிட்டு இருக்க நேரத்தில் தான் அந்த காவல்துறை அதிகாரி தன்னோட காலை வச்சு நசுக்கி கொண்டிருக்காங்க. ஒரு மாசமே ஆன குழந்தையோட கழுத்துல காலை வச்சு கொண்டிருக்காரு அந்த காவல்துறை அதிகாரி. இந்த சம்பவம் எங்க நடக்குதுன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 மணிக்கு rajasthan மாநிலத்துல இருக்க அல்வார் பகுதியில நவுகான் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியான ரகுநாத்கார் கிராமத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதிகாலை 6 மணிக்கு இந்த ரைடு நடந்திருக்கு. அது யார் வீட்டுல நடந்திருக்குன்னா, இம்ரான் கான் மற்றும் ரசீதா கான் இவங்களோட வீட்டில் தான் காலைல 6 மணிக்கு ரைடு நடந்திருக்கு. எந்த காவல்துறை அதிகாரிகள் தலைமையில் அந்த ரைடு நடந்திருக்குன்னா, கிர்தாரி மற்றும் ஜாக்வீர் தலைமையில தான் அந்த ரைடு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சுனில், ரிஷி, ஷகித் ஆகிய 3 கான்ஸ்டேபிளுமே அந்த ரயில்ல இருந்திருக்காங்க. அந்த ரைடு நடக்கிறப்ப என்ன ஆயிருக்குன்னா, முதல்ல வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லாம ரைடு போயிருக்காங்க. போயிட்டு அவங்க ரெண்டு பேருமே வெளியேற்றுட்டு அந்த குழந்தை கொன்னுட்டு வெளில வந்துட்டாங்க. இதுக்கு பிறகு அந்த தாய் இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தை இறந்ததுக்கு எப்படிங்கிறது சொல்றாங்க. முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, ரைடுக்கு உள்ள போனோம்னா அந்த பெண்மணியை அவங்க கணவரையும் தரதரன்னு வெளில இழுத்துட்டு போயிருக்காங்க. இழுத்துட்டு போயிட்டு அவங்க தூங்கி இருந்த ஒரு மாச கை குழந்தைய ஒரு காவல் அதிகாரி கழுத்திலே வச்சு மிதிச்சு கொண்டிருக்காரு இந்த பகுதியில். ஆனா அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே காவல்துறை எடுக்கவே இல்லை. ஆனா இந்த சம்பவத்தை பத்தி அந்த குடும்பத்தினர் அங்க இருக்க காவல்துறை கிட்ட போய் பேசுறப்ப எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த காவல்துறை எடுக்கவே இல்லை இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட காவல் அதிகாரிகள் மேல. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா அவங்களும் போலீஸா இருக்கிறதுனால. சரி, இந்த ரைடு ஏன் நடந்துச்சுன்னு கேட்டா, இம்ரான் கான் இருக்காரு இல்லையா, அவர் மேல எந்த ஒரு வழக்குமே கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு பிளாக் மார்க்குமே கிடையாது. ஆனா காவல்துறையிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, சைபர் கிரைம் வழக்கு தொடர்பாக தான் இம்ரான் கான் வீட்டுக்கு நாங்க வந்தோம்னு சொல்றாங்க. ஆனா சைபர் கிரைம் வழக்கு எதுவுமே அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே. சைபர் கிரைம்ல இம்ரான் கான் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்கணும் இல்லையா, ஆனா அவர் மேல எந்த ஒரு பதிவுமே கிடையாது, எந்த ஒரு எஃப்ஐஆர் பதிவுமே கிடையாது. அதே மாதிரி அவர் மேல பிளாக் மார்க்குமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி எப்படி ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள நுழைய முடியும்? அந்த பெண் சொல்றாங்க, ரசிதா கான் சொல்றாங்க, என்னோட ஒரு மாச குழந்தைய இந்த போலீஸ்காரங்க வந்து கழுத்துல வச்சு மிதிச்சு கொண்டிருக்காங்க, நான் அதை பார்த்தேன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அங்க இருக்க காவல்துறையினர்கள். நவுகான் காவல் நிலைய எஸ்பியோட வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறாங்க. மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது.
அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகுதான் எஸ்பி சஞ்சீவ் நைன் அந்த அதிகாரிகள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு ஏஎஸ்பி தேஜ்பாலுமே அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. குற்றங்களில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இப்ப இந்த நிகழ்வு rajasthan அரசியல்ல மிகப்பெரிய சீற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எதிர்கட்சி தலைவரான திகாரம் ஜூலி என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா காவல்துறையினர் செயலை கண்டிக்கணும், இது மாதிரி மிருகத்தனமா அவங்க எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை வந்து கும்பலா செயல்பட்டு இது மாதிரி அப்பாவிகளை சித்திரவதை பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு தனி நபரை வந்து காவல்துறை குறி வச்சு அவங்கள போய் பிடிச்சி பொய்யான வழக்குகளை அவங்க மேல போட்டு லஞ்சம் வாங்குறாங்க. காவல்துறை மிருகத்தனமா நடந்துக்குது மக்கள் கிட்ட. குறிப்பா சொல்லணும்னா இந்த நிகழ்வு எங்க நடக்குதுன்னா அல்வார் மற்றும் பரத்பூர் இந்த மாவட்டங்கள்ல தான் இது மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. முதலமைச்சர் கண்டிப்பா இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த நிகழ்வை பார்க்க போறப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு மாச கை குழந்தை இருக்கு. அந்த ஒரு மாச கை குழந்தைய வச்சு மிதிச்சு கொல்ற அளவுக்கு அந்த குழந்தை அப்படி என்ன பண்ணுச்சு? இல்ல அந்த காவல் அதிகாரிக்கு அறிவு இல்லையா? ஒரு கை குழந்தைய வச்சு மிதிச்சு கொல்லலாமா? தவறுதலா கூட கொல்ல முடியுமா? அது மாதிரி ஒரு குழந்தை படுத்திருக்கோம் சொல்ல மாட்டாங்களா அம்மா அப்பா குழந்தை இருக்கு குழந்தை இருக்குன்னு? வேணும்னே கொண்டிருக்காங்க அவங்க. இப்ப இது மாதிரி செயல்களில் ஈடுபடுறப்ப அவங்களுக்கான தண்டனை என்னவா இருக்கு? அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல்துறையிட்ட போனா அவங்களுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமா வெடிக்க போக தான் அவங்க மேல எஃப்ஐஆரே பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா எஃப்ஐஆரும் பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம அந்த காவல் அதிகாரியை பத்தி ஒண்ணு கேட்கலாம். அவரோட வீட்டுல இது மாதிரி சம்பவம் நடந்தா என்ன பண்ணுவாரு? இல்ல அவரோட உறவினர் வீட்டுல இது மாதிரி சம்பவம் நடந்தா என்ன பண்ணுவாங்க? இல்ல அவரோட ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் இதை மன்னிப்பாங்களா? இல்ல அவங்களோட அம்மா மன்னிப்பாங்களா? இல்ல அவருக்கு பெண் குழந்தை இருக்கா, அந்த பெண் குழந்தை மன்னிக்குமா? சொல்லுங்க. இவ்வளவு ஒரு கேவலமான சம்பவத்தை தான் Rajasthanல இருக்க காவலர்கள் செஞ்சிருக்காங்க. இப்ப இவரோட நடவடிக்கை இப்ப இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய எதிர்ப்பலை ஏற்படுத்திட்டு இருக்கு rajasthan காவல்துறை மீது. இப்ப கண்டிப்பா ஒரு காவல்துறை அதிகாரினா எப்படி இருக்கணும்? மக்களுக்கு நல்வழியை புகுத்தணும், அதே மாதிரி கரெக்டா ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். இவங்களே ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்களே. இப்போ ஒரு ரெய்ட் நடக்க போதுன்னா சொல்லாம கொள்ளாம எப்படி போக முடியும்? சரி, சொல்லாம கொள்ளாம கூட போட்டோம், முன்னறிவிப்பு எதுவுமே இன்றி வந்துட்டாங்க. ஆனா அவர் மேல எந்த ஒரு பிளாக் மார்க்குமே இல்லை, அதே மாதிரி எஃப்ஐஆருமே இல்லை. அப்படி இருக்கப்பையும் வந்துட்டாங்க. சரி ஓகே, police raid வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு குழந்தையை கொல்றதா அவங்க வேலை? ஒருவேளை இவங்க முஸ்லீம் குழந்தைங்கிறதுனால அது மாதிரி பண்றாங்களா? அப்ப காவல்துறை அதிகாரிகள் கிட்ட அவ்வளோ ஒரு பவர் இருக்கா? ஒரு குழந்தை கொல்ற அளவுக்கு அதிகாரம் இருக்கா? கண்டிப்பா அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். ஸ்டே டியூன். வணக்கம்.